அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், அவரைங்க. இதுக்கு பேர் மொச்சைன்னு சொல்லுவாங்க, அவரைன்னு சொல்லுவாங்க. இதை வந்துங்க கழுவிட்டு நான் ஊற போட்டிருக்கேங்க. இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் இதை வடிகட்டிட்டு அந்த அவரையை மட்டும் மூடி வச்சுருவோங்க. அடுத்த நாள் காலையில் இதுக்கு அரைச்சி ஊற்றி கத்திரிக்காய் போட்டு குழம்பு வைப்பாங்க. நல்லா ருசியாக இருக்குங்க. இப்போ வந்துங்க தண்ணி வடிச்சிட்டு இப்போ காலையில் ஊற வச்சோம். இப்போது ஏழு எட்டு மணி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து தண்ணியை வடிகட்டிட்டு நான் நல்லா ஊறி பெருசாக ஆயிடுச்சு பாருங்கள். ஊறினதை கப்பில் போட்டு மூடி வச்சிடலாங்க. தட்டு வச்சு மூடிடலாம். காலையில் குழம்பு வைக்கிறதுக்கு எடுத்து பார்க்கலாங்க. இப்போ நேற்று ஊற வச்சதை இன்றைக்கி அவரை குழம்பு வைக்க போகிறேங்க. ஒரு முறை கழுவிடலாங்க. பயிர் முழுகிற மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டுங்க வேக வைக்க போகிறோங்க. விளக்கெண்ணெய் சிறிதளவு ஊற்றிக்கலாங்க. ஒரு ஸ்பூனுங்க, சின்ன ஸ்பூனில். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. விடலாங்க. அதுக்கப்புறம் திறந்து பார்த்துக்கலாங்க. வெந்த பின்னாடி எண்ணெய் விட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வரமிளகாய் ரெண்டு போட்டுக்கலாங்க. இப்போது வெங்காயமெல்லாம் வதங்கிருச்சுங்க. இப்போ அடுப்பை குறைச்சிட்டு ஜீரகம் போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக. மிளகு போட்டுக்கலாங்க, அரை டீஸ்பூன். பட்டை ஒரு துண்டுங்க. கிராம்பு ரெண்டு.
அப்புறம் கசகசா கால் டீஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் சோம்புங்க, சோம்பு ஒரு அரை டீஸ்பூன். அப்புறம் கொத்தமல்லி தூளுங்க, வீட்டில் அரைச்சது ஒன்றரை ஸ்பூன் அளவுக்குங்க. கறி மசாலுங்க, கறி மசால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. சாம்பார் பொடிங்க, சாம்பார் பொடி ஒரு அரை அரை ஸ்பூன். பெருங்காயம் சிறிதளவுங்க. இதெல்லாம் வத வதக்கி பூண்டு போடலாங்க. இப்போது பூண்டு, இஞ்சி, அடுப்பு அணைச்சிடலாங்க. இப்போ விசில் வந்துருச்சு. பருப்பு பயிரும் அதையும் அணைச்சிடலாங்க. அடுப்பு மூணு விசில் வந்துருச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்குங்க. எண்ணெய் காய்ஞ்சதும் கடுகு போட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் கடுகு. மண்பானையில் வச்சோம்னா எந்த குழம்பா இருந்தாலும் ருசி அதிகமாக இருக்குங்க. அதனால் மண்பானையில், மண் சட்டி. அஞ்சு கத்திரிக்காங்க இந்த சைஸில். அவரை வந்துங்க இரநூறு கிராம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. வெங்காயம், கருவேப்பிலை கண்ணாடி பதம் வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து கத்திரிக்காவை சேர்த்துக்கலாங்க. தண்ணியில் அரிஞ்சு போட்டு வச்சுருக்கோம்.
லேசாக வதங்கட்டுங்க. இப்போ வந்து குக்கரில் பயிர் வச்சோம் இல்லைங்களா, அவரைக்கொட்டை, அதை வந்து இப்போது கத்திரிக்காயில் போட்டுடலாங்க. வதக்கி வச்சோம் இல்லைங்களா, அதுவும் தேங்காயும் ஒன்றா போட்டு அரைச்சி வச்சுருக்குறோங்க. இந்த பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கொதிக்குதுங்க நல்லா. இப்போ வந்து நம்ம அரைச்ச விழுதுகளை சேர்த்துக்கலாங்க. தண்ணி விட்டு கொஞ்சம் அலசி ஊற்றிக்கலாங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா புளி சேர்க்கலாங்க. கத்திரிக்காய் கொஞ்சம் வெந்து வரட்டுங்க, புளி சேர்க்கலாங்க. நல்லா கொதிக்குதுங்க. இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நாங்கள் வந்து இந்துப்பு தாங்க சேர்த்துறோம். ஒன்றரை ஸ்பூன். அப்புறம் புளி புளி கொஞ்சமாக தாங்க சேர்த்துறேன். புளிக்கு பதிலாக நாங்கள் வந்து தக்காளியும் மோரும் சேர்த்துக்குவோங்க. மோர் சேர்த்துறேங்க. கத்திரிக்காய் முக்கால் பதம் வெந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆயிருங்க. பயிரும் வெந்துருச்சுங்க. நல்லா வெந்துருச்சுங்க. அடுப்பு அணைச்சிட்டு எடுத்து ஊற்றிடலாங்க. அணைச்சிட்டேங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து ஊற்றிடலாங்க.
இப்போ குழம்பு மாற்றியாச்சுங்க பாத்திரத்தில். இப்போ வந்து கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இப்போ சாப்பாடு போடலாங்க. குழம்பு பரிமாறிக்கலாம். சாப்பிட்லாங்க.